வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு லக்ஷ்மி வசிய கலச முறை. அதாவது லக்ஷ்மியினுடைய கடாட்சத்தை நாம் பெறுவதற்குண்டான ஒரு கலசத்தை எவ்வாறு ஏற்படுத்துவது, அந்த கலசத்தின் மூலமாக நமது வீட்டில் லக்ஷ்மியினுடைய அருளை பரிபூரணமாக பெறுவதற்குண்டான வழிமுறைகளை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்கவிருக்கிறோம். ஆகவே இந்த பதிவினை காணும் நண்பர்கள் இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனே இந்த பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து போடக்கூடிய அந்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் பதிவில் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். அதாவது லக்ஷ்மி கடாட்ச கலசம், அதாவது செல்வத்தை ஈர்க்கக்கூடியது. நம்முடைய வீட்டில் தொடர்ந்து செல்வம் நிலைத்து இருக்கக்கூடிய தனம் தானியம் என்று சொல்லக்கூடிய 16 வகை செல்வங்களும் ஒருங்கே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான முறைத்தான் நாம் ஒரு மண் கலசத்தில் எவ்வாறு லட்சுமியினுடைய பரிபூர்ண அருளை நாம் பெறுவது, அதை வைத்து நம்முடைய இல்லத்தில் எவ்வாறு வழிபாடு செய்வது என்பதை பற்றி தான் பார்க்கவிருக்கிறோம். அதாவது பொதுவாக அருளில்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருளில்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. ஆக பொருள் இருந்தால் மட்டுமே நாம் இந்த உலகத்தில் வாழ்வதற்குண்டான ஒரு வாழ்க்கையை சிறப்பாக வாழ முடியும். ஆகவே பொருள் என்பது மிக மிக தேவையானது. அதிலும் பணம் என்று சொல்லக்கூடிய தனம் தானியம் என்று சொல்லக்கூடிய இவைகள் இருந்தால்தான் நம்மை ஒருவர் மதிக்கக்கூடிய நிலையில் இப்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலை அவ்வாறு இருக்கிறது. ஆகவே பணம் என்பது மிக மிக தேவையாகவும் அது நமக்கு தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒரு தேவையாகவும் இருக்கிறது. ஆகவே இந்த லக்ஷ்மி கலசத்தின் மூலியமாக நம்முடைய இல்லத்தில் இதை தொடர்ந்து நாம் பூஜை செய்வதன் மூலியமாக நம்முடைய இல்லத்தில் தங்கம், வெள்ளி, தனம், தானியம் என்று சொல்லக்கூடிய வற்றாத ஒரு செல்வத்தை நாம் பெற முடியும். ஆக இதற்கு தேவையானதை பார்ப்போம். முதலில் ஒரு மண் கலசம், அதாவது ஒரு குடுவையை எடுத்துக்கொள்ளுங்கள். அது மேல் மூடி இடுவது போன்ற அந்த மூடியும் வாங்கி கொள்ளுங்கள். இவ்வாறு ஒரு மண் கலசத்தை எடுத்து அந்த மண் கலசத்திற்குள்ளாக நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை வியாழக்கிழமை முதல் நாளே இவைகள் அனைத்தையும் வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது சிறிது கல்லுப்பு, ஏனெனில் கல்லுப்பு என்பது லட்சுமியினுடைய அம்சமாக இருக்கிறது. அதற்கடுத்தது சர்க்கரை, பச்சரிசி, புளி, பருப்பு, நவதானியம், பூச்சி இல்லாத சுத்தமான நவதானியத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். பிறகு புனுகு, குங்குமப்பூ, கஸ்தூரி, ஜவ்வாது, ஐம்பொன், கடையில் கிடைக்கும் ஐம்பொன் வாங்கிக் கொள்ளுங்கள். அதாவது சிறிய வலம்புரி சங்கு இருந்தால் அந்த வலம்புரி சங்கை அதில் இடலாம். அப்படி இல்லை என்று கடையிலேயே, நாட்டு மருந்து கடையிலே வலம்புரி இடம்புரி என்று 2 அந்த காய்கள் இருக்கும், அவைகளை கூட நம்ம அதில் இடலாம். அதற்கு அடுத்தது வெற்றிலை பாக்கு. இவைகள் அனைத்தையுமே நாம் வியாழக்கிழமை அன்றே வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். மறுநாள் வெள்ளிக்கிழமை காலையில் எழுந்து ஒரு 5 மணிக்குள்ளாக மலஜல உபாதைகள் எல்லாம் கழித்துவிட்டு குளித்துவிட்டு பிறகு இந்த பொருட்களை எல்லாம் எடுத்து அந்த கலசத்தில் ஒவ்வொன்றாக வைக்க வேண்டும். அவ்வாறு வைக்கும் பொழுது அன்றைய நாள் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை காலையில் 6 மணியிலிருந்து 7 மணி வரை. உதாரணத்துக்கு நீங்கள் அன்றைய நாளில் காலண்டரில் பார்த்தீர்களானால் உங்களுக்கு அன்றைய வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை சூரிய உதயமானது 6:10, 6:20 அந்த ஊருக்கு ஏற்றாற்போல் ஒரு 5-10 நிமிடங்கள் முன்ன பின்ன நடக்கும். அவ்வாறு பார்த்து கொண்டு அந்த சுக்கிர ஓரையிலேயே இதை நாம் ஆரம்பித்து இந்த கலசத்தில் இவைகள் அனைத்தையும் வைத்து மேற்படி அந்த மூடியை வைத்து மூடிவிட வேண்டும். அதற்கு நூல் சுற்றி கொள்ளலாம். அதாவது கலசத்திற்கு நூல் சுற்றுவது போல நன்றாக நூல் சுற்றி இவைகளை எடுத்து இந்த மண் கலசத்தை அதற்கு விபூதி குங்குமம் இவைகளெல்லாம் வைத்து பூஜை அறையில் வைத்து மகாலட்சுமியை மனதார வேண்டி நம்முடைய இல்லத்தில், அதாவது நோய் நொடி இல்லாத ஒரு ஒப்பற்ற ஒரு வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும் என்பதற்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும். அவ்வாறு பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த மண் கலசத்திற்கு செந்தாமரை மலர், சிகப்பு தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்யலாம், அல்லது ரோஜா மலர்களால் அர்ச்சனை செய்யலாம், அல்லது மல்லி முல்லை இவைகளால் நல்ல வாசமிக்க மலர்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். அதாவது வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை காலையில் சுக்கிர ஓரையில் தொடர்ந்து நீங்கள் அந்த மண் கலசத்திற்கு தூபதீப ஆராதனைகள் செய்து இந்த மலர்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். இவ்வாறு அர்ச்சனை செய்யும் பொழுது அர்ச்சனைக்குண்டான மந்திரமானது ஓம் தனதானிய லக்ஷ்மியை வசி வசி வசியை நமக, ஓம் தனதானியை லக்ஷ்மியை வசி வசி வசியை நமக என்ற இந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து 108 முறை இவ்வாறு நீங்கள் அந்த மலர்களை கொண்டு அந்த கலசத்திற்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். இவ்வாறு செய்யும் பொழுது தூபதீபம் காட்டி அர்ச்சனை செய்து சிறிது படையல் கூட வைக்கலாம். அவல் பொரி, கடலை, ஒரு கிண்ணத்தில் சிறிது பால் காய்ச்சி நிவேதனமாக வைத்து நீங்கள் மகாலட்சுமியை வழிபாடு செய்யலாம். இவ்வாறு இந்த கலசத்தை வைத்து நீங்கள் தினந்தோறும் வழிபாடு செய்வதும் சிறப்பு. அல்லது வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அந்த சுக்கிர ஓரையில் குறிப்பாக நீங்கள் இதை செய்ய வேண்டும். சுக்கிர ஓரை என்பது மகாலட்சுமியினுடைய அம்சமானது. ஆகவே சுக்கிர ஓரையில் எந்த ஒரு செயல்கள் செய்தாலும் அது நமக்கு லக்ஷ்மியினுடைய பாக்கியத்தை அள்ளித்தரும். ஆகவே நமது இல்லத்தில் பொன் பொருள் ஆபரண சேர்க்கை, தனம் தானியம் என்று சொல்லக்கூடிய வற்றாத செல்வங்களை நமக்கு இந்த மகாலட்சுமி நமக்கு அருள்வாள். ஆகவே நீங்கள் எப்பொழுதுமே வெள்ளிக்கிழமை காலையில் எழுந்து குளித்துவிட்டு 108 முறை இந்த மந்திரத்தை சொல்லி செந்தாமரை மலர்களால் நீங்கள் அர்ச்சித்து வழிபாடு செய்வீர்களானால் உங்களுடைய இல்லத்தில் வற்றாத செல்வம் எப்பொழுதுமே இருக்கும். உங்களுக்கு 16 வகை செல்வங்களையும் மகாலட்சுமியினுடைய அருளால் கிடைக்கப்பெற்று நீங்கள் வாழ்வில் எல்லாவித பயன்களும் பெற்று வாழ்வீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்தது ஒரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.